நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 19/6/2024, அதாவது ஜூன் மாதம் 19ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு 8:30 மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை நோக்கி மழை மேகங்கள் நகரத் தொடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாது கடந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய குரல் பதிவில் கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்ட பகுதிகளில் மிக உக்கிரமாக நிலவி வந்து கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் கும்பகோணத்தை தாண்டி கிழக்கு நோக்கி நகரும்பொழுது வடக்கு நோக்கிய நகர்வை எடுக்கத் தொடங்கியது. அதனால் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் சிறப்பான மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை தவிர்த்து விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட பரவலான மழையானது பதிவாகி இருக்கிறது. பண்ருட்டி மாதிரியான பகுதிகளில் கூட சில மணி நேரங்களுக்கு முன்பாக, இல்லை சில நிமிடங்களுக்கு முன்பாகன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரேடார் படத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் வலுகுறைந்த நிலையில் இருக்கிறத நம்மால் தெளிவாகவே காண இயலும். ஸோ கடலோரத்தை நெருங்கும் பொழுது அந்த மழை மேகங்கள் வந்து வலு குறைகிறது அப்படிங்கிறது இதன் வாயிலாக நமக்கு வந்து உறுதியாகிறது. கடலோர பகுதிகளை குறிப்பாக நெருங்கும் தருணத்தில் அந்த மழை மேகங்களினுடைய தீவிரத்தன்மையானது அந்த இடங்களில் வலு குறைய தொடங்கி இருக்கிறது. இதே நிலை தான் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் பகுதிகளிலிருந்து அந்த மழை மேகங்கள், குறிப்பாக கும்பகோணம் மன்னார்குடி பகுதிகளிலிருந்து அந்த மழை மேகங்கள் அதன் பிறகு கிழக்கு நோக்கி நகர்கையில் இரு துண்டுகளாக பிரிந்து ஒரு துண்டு வலுவான பாகமானது கடலூர் மாவட்ட பகுதிகளை அடைந்து அதன் பிறகு விழுப்புரம் மாவட்ட உட்பகுதிகளை அடைந்தது. ஸோ விழுப்புரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் பரவலான மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாக பதிவாகி வந்தது. அதே சமயம் காரைக்கால் பகுதியை அடைந்த அந்த வலுகுறைந்த மழை மேகங்களினுடைய தாக்கத்தினால சில இடங்களில் சாரல், தூறல் மற்றும் லேசான மழையானது பதிவாகி இருந்தது. ஸோ இதுதான் நிகழ்ந்திருக்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நிகழ்நேரத்தில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக மிக உக்கிரமான மழை மேகங்கள்னு சொல்லாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா மதுராந்தகம் பகுதிகளில் தற்சமயம் மிக பலத்த சூறை காற்றுடனான மழையானது பதிவாகி கொண்டு வரலாம். நீங்கள் ஒருவேளை மதுராந்தகம் சுற்று வட்டார பகுதிகளில் மதுராந்தகம் மற்றும் திருக்கழுக்குன்றம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், எடையூர் மாதிரியான பகுதிகளில், மாம்பாக்கம் மாதிரியான பகுதிகளில், இப்போ இந்த மாம்பாக்கம்ங்கிற பேரே பார்த்திங்கனாக்கா நிறைய மாவட்டங்களில் நிறைய நகரங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கும். அந்த ஏரியாஸை பொறுத்த வரைக்கும் அதற்கு கீழே விழுப்புரம் மாவட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரியான பெயர் கொண்ட நகரங்கள், சிறிய பகுதிகள் என்பது இருக்கும், கிராமிய பகுதிகள். இப்போ நம்ம மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது மதுராந்தகம் தான். ஸோ மதுராந்தகம் திருக்கழுக்குன்றம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் கனத்த மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல் மேல்மருவத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், ஒரத்தி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட திண்டிவனம் மேல்மருவத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மேல்மருவத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு இருக்கிறது.
இவை தவிர்த்து வந்தவாசி சுற்றுவட்டார பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்டத்துடைய வடக்கு பகுதியான சேட்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு வருகிறது. நல்லலம் மாதிரியான பகுதிகளில், தெள்ளாறு அருகில், வந்தவாசி தெள்ளாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அது மட்டும் இல்லாது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அடுத்த சில மணி நேரங்களில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திருந்தோம், எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஸோ காஞ்சிபுரத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. வேம்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் ஆசனம்பேட் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆப்வியஸ்லி காஞ்சிபுரம் மாநகராட்சியிலும் சில இடங்களில் மழையானது இந்நேரம் பதிவாக தொடங்கியிருக்கணும். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. இப்படி விட்டாலுமே பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு அடுத்தும் சில மழை மேகங்கள் வந்து மழை பொழிவை அடுத்த சில மணி நேரங்களில் ஏற்படுத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான திருத்தணி அருகில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அரக்கோணம், தக்கோலம் மற்றும் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அரக்கோணம் சுற்று வட்டார பகுதிகளில், மோசூர், கிளந்துறை மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ திருத்தணி மற்றும் திருவள்ளூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய மழை மேகங்களாக இருக்கட்டும், அரக்கோணம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தக்கோலம் இடையே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்களாக இருக்கட்டும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாநகராட்சி அருகே இருக்கக்கூடிய மழை மேகங்களாக இருக்கட்டும், கிழக்கு நோக்கி நகர்கையில் அந்த சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். பட் நீங்கள் மதுராந்தகத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த மழை மேகங்கள் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கிற மாதிரி தான் ரேடார் படங்களில் காட்டுது. ஸோ நீங்கள் தான் சொல்லணும் அந்த மழை மேகம் எந்த அளவிற்கு தீவிரமாக இருந்தது என்பது தொடர்பான தகவல்கள். அதே போல் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் ஓகே தான். பட் இப்போ அந்த கடலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது, குறிப்பாக அந்த புதுச்சேரி அருகில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து வலு குறைந்தது என்பது வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்தான் புதுச்சேரி நகரில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களை பொறுத்தவரையில். ஆனால் பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா ஆரோவில் மாதிரியான பகுதிகளில், எடையாஞ்சாவடி மாதிரியான பகுதிகளில், ஸோ புதுச்சேரி ஆரோவில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில், இவை தவிர்த்து பாகூர் சுற்று வட்டார பகுதிகளிலலாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. வில்லியனூர் பாகூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வீராம்பட்டினம் மற்றும் பாகூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்களே சொல்லுங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அதே போல் சிதம்பரம் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பரங்கிப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் நிலவி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலியும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய TAMILNADU WEATHER YouTube பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.